இன்னைக்கு நாம யார பத்தி பார்க்க போறோம்னா, நாட்டுப்புற காவல் தெய்வத்திலேயே ஒரு முக்கியமான ஒரு ஆக்ரோஷமான ஒருத்தரை பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். அது யாருன்னு தெரிஞ்சுக்க வாங்க கதைக்குள்ள போலாம்.
ஒரு கதை சொல்லட்டா sir?
Hello guys, welcome to the real story. நாட்டுப்புற காவல் தெய்வத்திலேயே தலை சிறந்த ஓம் ஸ்ரீ அக்னி வீரனார், அதாவது அக்னிவீரன், இவரை பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். அக்னி வீரனார் ஒரு கையில வாளும் மறு கையில கேடயமும் வச்சுக்கிட்டு குதிரை மேல் அமர்ந்திருப்பார். இவருக்கு முன்னாடி ஒரு சேனாதிபதி தலையில் தீச்சட்டி ஏந்தி நிற்பார். இவர் ஒரு உடுக்கை பிரியன், உரிமை பிரியன், வான வேடிக்கை பிரியன். இவரை சந்தோஷப்படுத்தணும்னா உடுக்க அடிச்சு உரிமையை அடிச்சு வான வேடிக்கை வச்சா போதுமா, இவர் தானா முன் வந்து ஆடுவாராம். காலுல சலங்கை கட்டி ஆடுவாராம். இவரு ஐம்பூதத்தின் கடவுள். எப்படின்னா நீர், நெருப்பு, நிலம், ஆகாயம், காற்று, இந்த ஐம்பூதத்துல இவர் நெருப்பின் கடவுள். அதுவும் இல்லாம இவர் இயற்கை சார்ந்த கடவுள். அதாவது இவர் ஒரு பயிர் காவலன். மத்த காவல் தெய்வம் எல்லாரும் குளத்துக்கு பக்கத்துலயோ இல்ல ஆத்துக்கு பக்கத்துல இல்ல வாய்க்கால் ஓரமா இருப்பாங்க. ஆனா அக்னிவீரன் பொதுவா வயல்வெளிகள்ல வயலுக்கு நடு பகுதியில் வைத்து வணங்கக்கூடிய தெய்வம். ஏன் இவரை வயல்வெளிகள்ல வச்சு வணங்குறாங்கன்னா, இவர் ஊருக்கு காவலா இருந்ததை விட வயலுக்கு காவல் தெய்வமாதான் இவர் அதிகமா காட்சி கொடுப்பாரு. அதனாலதான் இவரை பயிர் காவலன்னு அழைக்கிறாங்க. காவல் தெய்வத்திலேயே இயற்கை சார்ந்த காவல் தெய்வம்னா அது அக்னிவீரன் தான். ஊர் மக்கள் பகல் நேரத்துல வயல்ல விவசாயம் பண்ணி முடிச்சுட்டு இரவு நேரங்கள்ல உறங்க போறதுக்கு முன்னாடி அக்னிவீரன் கிட்ட நீ தான் எங்க வயலுக்கு காவலா இருந்து பாத்துக்கணும்னு முறையிட்டு வணங்கிட்டு தான் உறங்கவே போவாங்களாம். ஏன்னா இவர் தான் ஊர் பயிர் காவலன். இவரோட வேலை என்னன்னா நெற்பயிர் போன்ற வயல்ல விளையக்கூடிய தானிய பயிர்கள் எல்லாத்துக்கும் இவர் தான் காவலா இருந்து பாத்துப்பாரு. இதனால ஊர் மக்கள் எல்லாரும் எந்த இடத்துல அக்னிவீரன் இருக்கோ அந்த வயலை பத்தியும் நெற்பயிர்களை பத்தியும் எந்த கவலையும் இல்லாம நிம்மதியா வீட்டுல தூங்குவாங்களாம். ஏன்னா எதுவா இருந்தாலும் எங்க ஐயா அக்னிவீரன் இருக்காரு, அவர் பாத்துப்பாரு அப்படிங்கிற தைரியத்தோட தூங்குவாங்களாம். இவரு காவல் காக்குற இடத்துல எதுவும் களவு போகாதாம். இந்த காலத்துலதான் பணம் நகையெல்லாம் அதிகமா திருடுறாங்க. அந்த காலத்துலலாம், அதாவது முன்னோர்கள் காலத்துலலாம் திருடர்கள் வயல்வெளிகள்ல இருக்கிற நெற்பயிர்களையும் தானியங்களையும் திருடி தூக்கிட்டு போயிடுவாங்களாம். அந்த காலத்துலலாம் இயந்திரங்கள்லாம் ரொம்ப இல்லையா. அந்த மாதிரி நேரத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, நெல்லெல்லாம் அறுவடை பண்ண பிறகு பிரிச்சு எடுத்த நெல் மணிகளை களத்து மோட்டிலேயே பரப்பி விட்டு அதுக்கு மேல சாணியை கரைச்சி தெளிச்சு விட்டுருவாங்களாம். ஏன் சாணியை கரைச்சி தெளிச்சு விடுறாங்கன்னா, அந்த நெல் மணிகளை யாராவது திருடி இருந்தால் தடயம் தெரியுமா. இந்த மாதிரி நிறைய செய்முறையெல்லாம் பண்ணிட்டு வந்திருக்காங்க.
அதுக்கு அடுத்தது அப்படியே அக்னி வீரனுக்கும் ஒரு படையலை போட்டுட்டு போயிடுவாங்களாம். வயல்ல நெல்லை விதைக்கும் போதும் சரி, அறுவடை பண்ணும் போதும் சரி, அக்னி வீரனை வணங்கிட்டு தான் எந்த ஒரு வேலையும் ஆரம்பிப்பாங்களாம். ஏன்னா பெரும்பாலும் இரவு நேரங்கள்ல அக்னி வீரன் இருக்க இடத்துல எல்லாருமே உணரக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, நைட்டு ஒரு மணி ஆச்சுன்னா நான் அவரை பார்த்தேங்க அப்படின்னு ஊர் மக்களே சொல்லுவாங்களாம். ஏன்னு பார்த்தா ஒரு மணிக்கெல்லாம் அவரு தன்னோட வேட்டைக்காக எல்லையை சுத்தி வருவாராம். அந்த ஊர் எல்லையை சுத்தி வரும்போது அக்னிவீரன் முன்னாடி எந்த ஒரு கெட்ட சக்தி வந்தாலும் சரி அது எரிஞ்சிடுமா. அக்னிவீரன் கம்பீரமான மீசையுடன் வாள் பிடிச்சு குதிரை மேல ஏறி வருவாரு. இவருக்கு எதுக்க ஒரு சேனாதிபதியும் உண்டு. அவர் எப்படி இருப்பாருன்னா இவரை விட சிறியவரா இருப்பாராம். அவர் தலையில ஒரு பெரிய தீச்சட்டி எடுத்துக்கிட்டு அக்னி வீரனுக்கு முன்னாடி ஓடுவாராம். அந்த சேனாதிபதி தீச்சட்டியை எடுத்துக்கிட்டு ஒரு முன்னோடியான் மாதிரி முன்னாடி ஓடுவாரு. அவருக்கு பின்னாடி அக்னிவீரன் குதிரை மேல ஏறி எல்லைய சுத்தி வரும்போது எதுக்க எந்த ஒரு கெட்ட சக்தி வந்தாலும் நெருப்பால எரிச்சிடுவாராம். எல்லைய சுத்தி வந்துட்டு திரும்ப அவர் இடத்துக்கே போய் காவலுக்கு நின்னுடுவாரு. இந்த மாதிரி சக்தி கொண்டவர் தான் இந்த அக்னிவீரன். இவர் பெரும்பாலும் என்ன சாப்பிடுவாரு, இவருக்கு என்ன படையல் வைப்பாங்கன்னா, இவர் ஒரு காவல் தெய்வமா இருக்கிறதுனால இவருக்கு சாராயம், சுருட்டு, ஆடு, கோழி இந்த மாதிரி அசைவ படையல் தான் இவர் விரும்புவாரு. அதே மாதிரி யாருக்கெல்லாம் வயல் சேதம் அடைஞ்சிருந்தாலும் நஷ்டம் அடைஞ்சாலும் பயிர் சரியா விளையலனாலும் அவங்க போய் அக்னிவீரன் கிட்ட படையல் போட்டு இந்த வருஷம் நீ தான் என் வயலை காப்பாத்தணும்னு சொல்லி முறையிட்டா அந்த நெற்பயிரை காப்பாத்துறதுக்காக அந்த வயலுக்கும் இவர் காவலுக்கு வந்து நிப்பாரு. அதுக்கப்புறம் அந்த வயல் செழிப்பா இருக்குமா. வெள்ளி செவ்வாய் தேதிகள்ல அக்னிவீரனுக்கு அசைவ படையல் போட்டு ஊர் மக்கள் எல்லாருமே வழிபடுவாங்க. இந்த மாதிரி பயங்கரமான காவல் தெய்வம் தான் அக்னிவீரன். இவரு அதிகமா தனிச்சுதான் இருப்பாராம். பெரும்பாலும் ஐயனார் கோவில்ல ஐயனாருக்கு காவலா இந்த அக்னிவீரன் அக்னி மூலையில தான் இருப்பாரு. இது போல நீங்க நிறைய வீடியோ பார்க்கணும்னா மறக்காம நம்ம realstory சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும்.